மாம்சத்தின்படி தொழ முடியாது தேவனை. இயேசு என்றுமே தாகம் எடுக்காத தண்ணீரை தருவேன், என்றென்றும் ஒருவனுக்குள் இருந்து ஊறுவதால் தாகம் எடுக்காது என்றார். அவர் தருகிற பரிசுத்தாவி ஒருவனுக்குள் ஊறுகிற ஜீவ ஊற்று புது ஜீவனை வெளிப்படுத்தி அவனை அழிக்கும். பழையன யாவும் அழிந்து புதியவனாக அவனை மாற்றும். இந்த ஊற்று என்றென்றும் அவனுக்குள் இருந்து ஊறுவதால் தேவ ஜீவனில் பெருகி பெருகி அவன் ஆலயமாகவே அவருக்கு மாறிவிடுகிறான். பரிசுத்தத்திலும் நீதியிலும் நிறைந்தவனாக சகல நற்கிரியிலும் செய்ய வல்லவனாக மாறிவிடுகிறான். பரிசுத்த ஆவி ஜீவ ஊற்றாய் அவனை உரு குலைத்து விட்டது, புது மனுஷனாய் மாற்றுகிறது. சாகாவிட்டால் அவன் தனித்திருப்பான். அவனை சாகடிப்பதால் இப்போது மிகுந்த பலனை தருகிறான். அவனை உடைத்து அவனுக்குள் இருந்து வெளியே வரும் ஊற்று பலருடைய தாகத்தையும் தீர்க்கிறது. வெளிச்சமாய் பிரகாசிக்கிறான். யோவான் ஒரு ஜீவ ஊற்று. அவனுக்குள் இருந்த ஜீவ தண்ணீர் இன்று வரை மட்டுமல்ல, காலத்துக்கும் பலரை தாகம் தீர்க்கிறது. ஒரு மனுஷன் ஜீவ ஊற்றானால், தேவன் தங்கி வாசம் பண்ணும் தளமானால் எப்படி இருக்கும் என்பதற்கு இவன் உதாரணம். தேவனை அவன் தொழுது கொண்டான். அப்போது அவன் அழிந்தான், ஜீவ ஊற்றாய் மாறிவிட்டான். பவுலும் தான் இயேசு தன்னிடம் வந்த அனைவரையும் ஜீவ ஊற்றாய் மாற்றினார். இதுதான் ஆசீர்வாதம். வேலையும் பணமும் அவர்களுக்கு அவர் தரவில்லை. பரிசுத்த ஆவி பெற்று அழியாமல் தனித்திருக்கிறோம். அழியாதவரை நாம் தேவனை தொழுது கொள்ளவும் இல்லை, அவர் ஆலயமாக மாறவும் இல்லை. வீணே ஆராதிக்கிறோம். காற்றை அடிக்கிற சிலம்பம். நம்மை அழிக்காமல் ஜீவன் நம்மிடமிருந்து வெளிப்படாது. அழித்தால் முதலாவது நமக்கும் பின் மற்றவர்களுக்கும் ஜீவன் தரும். பரிசுத்த ஆவி பெற்றும் நம் தாகம் தீர்ந்த பாடில்லை. எனக்கு அது இல்லையே, எனக்கு இது இல்லையே என்று அங்கலாய்ப்பது ஏன்? சாக வேண்டிய நான் சாகாதபடி நம்மை காப்பதால் இந்த அவல நிலை. நம் தாகமும் தீரவில்லை, பிறரை சாகடிக்கிறோம். ஒரே ஒரு யோவான் செத்ததால் பலன் மிகுதியாக இருக்கிறது. உலகமே அந்த ஜீவ ஊற்றில் ஊறி தாகம் தீர்க்கிறது. ஒரு மனுஷன் எப்போதும் அணையாத விளக்காய் பிரகாசிக்கிறான். நாம் பிரகாசிக்க முடியுமா? நான் தேவனை தொழுகொள்ளத்தான் முடியுமா? உண்மையோடு விசுவாசித்தால் முடியும். இனி நான் இல்லை, அவரே என்னில் பிழைத்திருக்கிறார் என்ற உடன்படிக்கைக்கு உண்மை. அது ஒன்று போதும். பின்னே பாருங்கள் மேஜிக். நான் இல்லை, நான் இல்லை என்று நான் மறைய மறைய அழிய கிறிஸ்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுவார். என்னில் உங்களில் என் ஆசைகள், கனவுகள், ஏக்கங்கள் எல்லாம் அழிகிறது. என் விருப்பங்களை அவர் நிறைவேற்றாமல் தன் விருப்பப்படி நம்மை நடத்துவதால் நம்மில் கிறிஸ்து வெளிப்படுகிறார். அதற்கு இடம் தராதபடியால் தனித்திருக்கிறோம். ஏக்கங்கள் வாழ வைப்பதற்கு பதில் நம் கூட இருந்து அரித்து கொள்கின்றன. அழுகிய முட்டையாய் நாம் நாறுகிறோம். அது ஏற்ற சமயத்தில் உடைந்திருந்தால் மிகுந்த பலனை கொடுத்திருக்கும் நமக்கும் பிறருக்கும்.